நாம வாழற இந்த பாரத தேசத்தை, இந்த உலகத்துல இந்த பாரத தேசத்தை ஆன்மீக பூமின்னு சொல்லுவாங்க. ஆன்மீக பூமின்னு ஏன் சொல்றாங்க? ஆன்மா உள்ளுக்குள் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டவர்கள் உள்ளிருக்கும் இந்த ஆன்மாவை வெளியில் இருக்கும் பேரான்மாவோடு ஒன்றிணைப்பதுதான் ஆன்மீகம். சோ இந்த பூமியில நிறைய புண்ணிய புருஷர்கள் அது போல் இருக்காங்க. அவங்கள தான் மகான்கள்னு நாம சொல்றோம். அந்த மகான்களில் ஒருவர் இருக்காரு, அவர்தான் சாய். இந்த சாய் என்ற பேரை கேட்ட உடனே அதுல, அதாவது ஒரு இனிப்பு பலகாரம் இருந்துச்சுன்னா அதை நோக்கி ஊர்ந்து போகும் பார்த்தீங்களா அந்த எறும்புகள், அதுபோல இந்த சாய் என்ற நாமத்தை கேட்ட உடனே அந்த நாமத்தை சுற்றி சூழ்ந்து கொள்வார்கள் அவருடைய பக்தர்கள். அப்படிப்பட்ட ஒரு மேஜிக்கை விளைவிக்கிற நாமம்தான் சாய். இன்னைக்கு நாம இந்த வீடியோல ஃபக்கீராகிய சாய் என்னும் நான், அந்த டைட்டில தான் இந்த வீடியோக்குள்ள போக போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி. இந்த வாழ்த்து கோஷத்தை கேட்ட உடனே, சாயை பற்றிய வாழ்த்தை கேட்ட உடனேயே அவருக்கு ஜெயனும் போட நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஆன்மீக பூமியில நிறைய மகான்கள் இருந்திருக்காங்க. ஆனா சாயின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சாய்க்கு டிவோட்டிஸ் ரொம்ப பேர் இருக்காங்க. ஏன்னா அவரை வணங்கினவங்க சொல்ற அற்புதங்கள் என்ன தெரியுமா? அற்புதமான விஷயங்கள் என்ன தெரியுமா? அவரை நான் வணங்கி அவர்கிட்ட என்னோட குறைகளை சொன்னேன், உடனடியாக அது தீர்க்கப்பட்டுச்சு அப்படின்னு, அதாவது அவர்கிட்ட பேசுவாங்களாம். பேசின உடனே அவர்கள் குறைகள் தீர்க்கப்படும், தான் ஏன் தப்பு பண்ணோம் இதெல்லாம் புரிய வச்சாரு, இந்த மாதிரிலாம் என்னோட விஷயத்துல என்னுடைய வாழ்க்கையில நிறைய அதிசயங்களை பண்ணாரு இப்படின்னு சொல்றவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போவே அப்படின்னா அப்போ அந்த அளவுக்கு அவருடைய புகழ் இல்லை. ஷீரடியில் மட்டும்தான் இருந்தது. ஷீரடியில் சுத்தின கிராமங்களில் மட்டும்தான் அவருடைய பேர் தெரிய வந்தது. ஆனால் இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியும் இல்லைங்களா? இப்போ சில பேர் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுக்காரன் பட்டினத்தாரை விட்டுட்டோம், அவங்கள விட்டுட்டோம், அவரை போய் வணங்குறோம், சிவவாக்கியர் இருக்கா, எத்தனையோ மகான்கள் இருக்காங்க, அவரை போய் வணங்குறோம்னா மகான்களுக்குள்ள வேற்றுமைகள் இல்லைங்க. வடநாட்டுக்காரன் தமிழ்நாட்டுக்காரன்லாம் மகான்கள் நம்ம யாரை சொல்றோம்? தன்னுடைய ஆன்மாவை எங்கும் பரவி இருக்கும் பேரான்மாவோடு இணைப்பவர்களை தான் மகான்கள் என்று சொல்கிறோம். அந்த சித்துக்களை தெரிஞ்சவங்க தான் மகான்கள்னு சொல்றோம். சாதாரணமாக உங்களையோ என்னையோ நம்ம சொல்லிக்க முடியாது மகான்கள்னு. மகான்கள்னு சொன்னா நாம இணைக்கப்பட்டுள்ளோம், ஏதோடு நம் உண்மையோடு இணைக்கப்பட்டுள்ளோம்னு சொல்றவங்களை தான் மகான்கள்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட மகான்கள்ல வேற்றுமைகளே கிடையாது. தமிழ்நாட்டுக்காரன், வடநாட்டுக்காரன், ஆங்கிலேயர்கள், கன்னடக்காரன், பிரிட்டிஷ்காரன், இதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க அனைத்தையும் கடந்தவர்களாகிவிட்டார்கள். ஒன்று. இப்போ சாயோட அற்புதங்களை பார்த்தீங்கன்னா, சாய் சொல்ற ஒரே ஒரு தாரக மந்திரம் என்ன தெரியுமா? ஒன்றுன்னா ரெண்டு சொல்லியிருப்பாரு, அதை ஒரே மந்திரம் நான் சொல்றேன். பொறுமை, நம்பிக்கை, ஸ்ரத்தா சபூரி.
ஏன் அந்த வார்த்தையை அவர் சொல்றாரு? எங்க பார்த்தாலும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வருவாங்க. ஷீரடியிலேருந்து சுத்துப்பட்டு கிராமத்துல எல்லாம் வருவாங்க. அப்போ அவர் அவங்க கிட்ட சொல்ற ஒரே வார்த்தை, பொறுமையாரு, நம்பிக்கையாரு அப்படின்வாரு. இப்போ இந்த பொறுமை நம்பிக்கைன்னு ஏன் சொல்றாருன்னா, நம்ம பொறுமையை கையாளும் பொழுது என்ன நடக்கும்னா, நம்முடைய கர்மவினையினால நாம இந்த உடலை எடுத்துட்டு வந்திருக்கோம். நமக்கு நடக்கிற ஒவ்வொரு செயல்களும் நாம் ஏற்கனவே செய்த செயலினால் தீர்மானிக்கப்பட்டு விட்டது விளைவுகள். அதை தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்போ அதை கடந்து போக முடியாது, நாம நிறைநிலை அடைய முடியாது. அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த அனுபவித்தல் போது நம்ம மனசை தளர விடக்கூடாது. இப்போ கஷ்டங்களை அனுபவிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். வெயில் காலம் இருக்கு, நல்ல வெயில். ஆனால் அந்த வெயில் நிரந்தரமா கிடையாது. மழை வரும், அதுக்கப்புறம் பனி பெய்யும், இது மாதிரி மாறி மாறி வரும். அதுபோல தான் வாழ்க்கையிலும். இந்த வாழ்க்கையில கஷ்டப்படும் பொழுது, கர்மவினையால் சில சமயங்களில் கஷ்டப்படும் போது, நல்ல கர்ம வினையால சந்தோஷமாகவும் இருக்கிறவங்களும் இருக்காங்க. நாம கஷ்டப்படுறவங்களுக்காக இதை சொல்றேன். அப்போ அந்த கர்ம வினையால நம்ம கஷ்டப்படும் பொழுது அந்த சமயத்துல நம்ம பொறுமையை கையாள வேண்டும். ஏன் பொறுமையை கையாளணும்னா, நம்ம அதனால விரக்தி ஆயிடக்கூடாது. இதுதான் வாழ்க்கை, இவ்வளவுதான் வாழ்க்கை போல இருக்கு, என் கஷ்டம் இப்படியே தான் நிற்கும் போல இருக்கு, எனக்கு இதுல இருந்து விடுவே கிடையாதா, நான் அவ்வளவுதான் போல இருக்கு அப்படின்னு நீங்களா முடிவு பண்ணிடக்கூடாது. அதனால பொறுமையா காத்திருங்கன்றாரு. இது கூடவே நம்பிக்கைன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. நம்பிக்கைனா என்ன? அதாவது நாம ஒரு விஷயத்துல இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ஆதரவா ஒருத்தன் வந்து பேசி, அப்பா அதெல்லாம் கிடையாது, தைரியமா இரு, நான் இருக்கேன், பாத்துக்கிறேன் அப்படின்னும் பொழுது அவரை நம்ம முழுமையா நம்புவோம் பாத்தீங்களா? அது போல இதுபோல் கஷ்டங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது பொறுமையா இருந்து கடவுளின் மேல் நம்பிக்கையா இருந்து, கடவுளின் மேல் நம்பிக்கையா இருந்து, ஏன்னா அவன் தான் ஆதாரம். நம்மை படைத்தவன் யார் என்று நமக்கு தெரியாது, ஆனால் படைத்த சக்தி என்ற ஒன்று உண்டு. படைத்தவன் யார் என்பதை மகான்கள் உணர்ந்திருக்கிறார்கள், ஆனால் நாம் இன்னும் உணரவில்லை. ஆனால் அந்த மகான்கள் நமக்கு சொன்ன விஷயங்கள், கடவுள் என்ற ஒருவன் இருக்கிறான், அவனை பற்றி இரு அப்படின்றாங்க இல்லையா? அதுபோல அந்த கடவுளின் மேல் நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது, இந்த பொறுமையும் நம்பிக்கையும் சேரும் பொழுது நம்ம வாழ்க்கையில மறுமலர்ச்சி வரும், ஒரு புது தெம்பு வரும், உற்சாகம் வரும். இந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிடும், நிச்சயமா நான் நல்லா வருவேன், நல்லா சாதிப்பேன் அப்படின்ற ஒரு உத்வேகம் மனசுக்குள்ள வரும்ன்றதுக்காக தான் அவர் எல்லார்கிட்டையும் இந்த மந்திரத்தையே ஃபாலோ பண்ணுன்னு சொல்லுவாரு. பொறுமையாயிரு, நம்பிக்கையாயிரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சாய் வந்து நிறைய அதிசயங்களை பண்ணியிருக்காரு. அந்த அதிசயங்களை பண்ணாலும் அவரு தனக்காக அந்த அதிசயங்களை பயன்படுத்திக்கிட்டதே கிடையாது, மற்றவர்களுக்காக பயன்படுத்துவார். உதாரணத்துக்கு அங்க இந்த ஊருக்கு வருவாங்க ஒருத்தங்க, ரெண்டு பேர் புருஷன் பொண்டாட்டி அவங்க வயசானவங்க, அவங்களுக்கு பாட வச்சு அந்த ஊர்லேருந்து அவங்களுக்கு கலெக்ஷனை வர வச்சு அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து, அவர் வியாதி ஆக போறாருன்னு அவருக்கு முன்னாலேயே தெரியும், அதுக்காக ஸ்வீட்டை கொடுத்து அனுப்பிச்சு, இது போல் அந்த ஸ்வீட்டை சாப்பிடும் பொழுது அது வெள்ளி காசுகளாக மாறி இதை உன் பேத்தி கல்யாணத்துக்கு வச்சுக்கோன்னு சொல்லி திரும்ப அவர் அறிவுறுத்துறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் நிறைய அதிசயங்கள் பண்ணியிருக்காரு. இந்த அதிசயங்களை தனக்காக ஒருபோதும் பயன்படுத்திக்கிட்டதில்லை. எல்லா மகான்களும் அப்படிதான். ஏன்னா சுயநலத்துக்காக பயன்படுத்திக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், பேருண்மையோடு அவங்க கலந்து விட்ட பிறகு தான் இந்த பூமிக்கு திரும்ப வரக்கூடாது, இந்த சட்டையை போட்டுக்கிட்டு திரும்ப வரக்கூடாது. இப்போ நாம நமக்காக இந்த அதிசயத்தை பயன்படுத்திக்கிட்டோம்னா இந்த கர்ம வினையில நம்ம மாட்டிப்போம், திரும்பவும் இந்த பூமிக்கு வரணுன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அவங்க அந்த அதிசயத்தை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் பிறருக்கு உதவுவதற்காக அந்த அதிசயத்தை பயன்படுத்துவாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே அப்படித்தானே, ஒரு அதிசயம் பார்த்தா தான் ஒருத்தரை நம்பவே ஆரம்பிக்கிறோம். ஸோ அதுபோல அவர் அதிசயங்கள் புரியக்கூடியவர். ஆனால் அந்த அதிசயங்கள் உடனடியாக நடக்காது. இப்போ சாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்பயுமே சாய்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருப்பேன், ஐயா இந்த மாதிரி இருக்குது, வேலை இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடன் பிரச்சனை, என்ன பண்ணுறது, இப்படியெல்லாம் யோசிச்சுட்டே இருக்கும்போது அவர் ஒரு விஷயத்தை புரிய வைப்பார். முதல்ல நமக்கு புரிய தான் வைப்பார். நம்ம திரும்பவும் அந்த தவறுகளை பண்ணக்கூடாது. ஏன்னா நாம பண்ற தவறுகள்னால தான் நம்ம அந்த கஷ்டத்தில் மாட்டிக்கிறோம். அந்த கஷ்டங்கள் வரும்பொழுது அப்பதான் நமக்கு புரிய ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கும், திரும்பவும் தவறு செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ சப்போஸ் சாய் உடனே பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், அதை உணர மாட்டோம், புரிஞ்சுக்கிற மாதிரி புரிஞ்சுப்போம். அப்புறம் திரும்பி நமக்கு பழைய நிலைமை வரும்போது திரும்பி அதே தவறு பண்ணுவோம். அந்த தவறே பண்ணக்கூடாதுன்றதுக்காக ஒரு தந்தை தன் மகனை எப்படி கண்டிப்பது என்பது வேரியேஷன்ஸ் இருக்கு. ஒரு சின்ன விஷயம்னா அவனுக்கு அறிவுரை சொல்லி மெதுவாக சொல்லி அவனுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துருவாரு. அதே அந்த பையன் கேட்காதவனா இருந்தால் அவனுக்கு புரிய வைக்கிறதுக்காக இதை பண்ணா திரும்பவும் அப்பா கிட்ட அடி விழுன்னு புரிய வச்சு அவனுக்கு அடி உழுன்ற அந்த ஒரு பயத்தை கொடுத்து அந்த தவறை திரும்பவும் செய்யக்கூடாதுன்னு புரிய வைக்கிறதுக்காக அப்பா எப்படி நடந்துப்பாரோ அதுபோலத்தான் மகான்கள் நம்முடைய வாழ்க்கையில நாம சில விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக சில கஷ்டங்களை கொடுத்து அந்த கஷ்டங்களின் மூலமா ஓ நாம செஞ்ச தவறுனாலதான் இந்த பிரச்சனை மாட்டிருக்கோம், இறைவனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு புரிய வச்சு இனிமே அந்த தவறை செய்யக்கூடாதுன்னு நமக்கு பக்குவமா எடுத்து கூறி அதுக்கப்புறம் ஏற்பட்டு அந்த கர்ம வினையையும் அனுபவிக்க வச்சு அதுல இருந்து நம்மளை வெளியே கொண்டு வருவாரு. இதுதான் மகான்களுடைய ஸ்டைலே. யாரை வேணாலும் போங்க, எங்க வேணாலும் போங்க, உங்களுடைய கர்ம வினையை அனுபவிக்காமல் நீங்கள் வெளியே வர முடியாது என்பது மகான்களுக்கு தெரிந்த உண்மை. ஆனா சில சமயங்கள்ல குருவோட தன்மை என்ன தெரியுமா, கருணை என்ன தெரியுமா, ரொம்ப வேதனைப்பட்டு இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு முதல்ல அவனுக்கு பெயின் கில்லர் கொடுத்துடணும். பெயின் கில்லர் மாத்திரை கொடுத்தா அவனை அந்த வழியிலேருந்து வெளியே கொண்டு வரணும். அதுக்காக என்ன தெரியுமா பண்ணுவாரு, அவனுடைய கர்ம வினையை தான் வாங்கிப்பார். மகான்கள் அவ்வளோ அற்புதங்கள் அவங்கெல்லாம். அவங்களுடைய நம்மளுடைய கர்ம வினையை வாங்கிக்கிட்டு அந்த கர்ம வினையை இந்த உலகத்திலே அவங்க கழிச்சிருவாங்க. ரமணரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னால் ஒரு கட்டி வந்துடும், கேன்சர் கட்டி. அதை வந்து அவர் தன் நிலையில மயக்க மருந்தெல்லாம் கொடுக்காம தன் நிலையிலேயே இருந்து அதை எடுத்துக்க சொல்லுவார், அதை வெட்டி எடுக்க சொல்லுவார். ஸோ இதெல்லாம் ஏன் வருது? இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஜீசஸ் எடுத்தீங்கன்னா அவரை சிலுவையில் அடிச்சு கொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருடைய கர்மங்களை தான் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ரிலீஃப் கொடுத்ததுனால அவங்க அதை இந்த உலகத்திலே அனுபவிச்சு தீக்கணுன்றதுக்காக அப்படிப்பட்ட வேதனைகளை அவங்களே அனுபவிச்சு தீர்த்துறாங்க. தீக்கிறதுனால தான் நாம கொஞ்சம் விடுதலை பெறுகிறோம். குருவோட கருணை அதுதாங்க. அவங்க இந்த கர்ம வினையை நம்ம கிட்டேருந்து வாங்கிட்டதுனால திரும்பவும் இந்த பூமிக்கு வரணும்னு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால அப்பயே கழிச்சிருவாங்க. ஸோ அப்படிப்பட்டவர் தான் சாயுடைய அற்புதங்கள். சாய் வந்து அந்த நாமத்தை நான் நிறைய அந்த சாயின்ற அந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே ரொம்பவே அனுபவிச்சிருக்கேன். என்னையும் அறியாமல் என் கண்ணிலேருந்து தண்ணி வரும் அவருடைய கதைகள்லாம் பார்க்கும்போது, கேட்கும்போது. ஏன் அதுன்னா அவர்கிட்ட நம்ம ஒன்றி போயிடணும். அவர் நம்ம கிட்ட வந்துடுறாரு. நாம ஒன்றி போகணுன்றது அவசியம் இல்லை. அவர் நம்ம கிட்ட வர்றார் பார்த்தீங்களா? அந்த சமயத்தில் அவருடைய கருணையும் அன்பும் நம்ம பெறக்கூடிய பாத்திரமாகும் பொழுது அவருடைய கருணை என்னும் பிட்சை நம்முடைய பிட்சை பாத்திரத்தில் விழும். அது விழும்போது ஆட்டோமேட்டிக்காக கண்ணிலேருந்து ஜலம் வர ஆரம்பிக்கும். அதனால குரு ஒருவரை பற்றி கொள்ளுங்கள். குரு ஒருவர் தான். காட்டாற்று வெள்ளமாய் வெள்ளம் போய் கொண்டிருந்தால் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு எப்படி போறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கிறவனுக்கு எப்படி படகு உதவி செய்தோ, அதுபோல இந்த சம்சார வாழ்க்கையில இந்த வெள்ளம் என்னும் அந்த சூழ்நிலையில நம்மளை பற்றி நம்ம காலை இழுத்து தண்ணிக்குள்ள இழுக்கக்கூடிய முதலைகள், அதாவது பெரும் ஆபத்துகள் நிறைஞ்சிருக்கிற இந்த உலக சூழ்நிலையில நாம கடக்கிறதுக்கு, இந்த காட்டாற்றை கடக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்யற படகா குருதேவர்கள் தான் இருக்காங்க. அதனால ராகவேந்திரர், பாபா, பட்டினத்தார், நிறைய குருமார்கள், அவங்க பாதத்துல போய் நம்ம சரணடைஞ்சிட்டா போதும். அந்த சித்தர்களுடைய சமாதிக்கு போங்க, அவங்கள சரணடைங்க, அவங்களுடைய வார்த்தைகளை பின்பற்றுங்க. நிச்சயமா நமக்கு மோட்சம் வருதோ இல்லையோ, அதற்கான பாதை, அதற்கான விதை நமக்குள்ள தூவப்படும். அதனால அவர்களுடைய பாதங்கள் பற்றுவோம், வாழ்க்கையில வெற்றி அடைவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.